Welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Susmitha beauty tips சுஜிங்க. இன்றைக்கி சண்டே சமையலில் nonveg குக்கிங்கில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, chickenbiriyani, muttonkulambu, fish fry, white rice இதெல்லாம் வந்து குக் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வாங்க vlog பார்த்துடலாம். புதுசாக பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. இது போல் சிம்பிள் அண்ட் ஹெல்தி, அதாவது நீட்டாக சிம்பிளாக கம்மியான குவான்டிட்டியில் நம்ம வீட்டிலே எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறது இந்த vlogல பார்த்துருவோம். மார்னிங் எழுந்திரிச்சதுமே லேட் மார்னிங்காக தாங்க எழுந்திரிச்சோம். இன்றைக்கி சண்டே. ஸோ நைட்டெல்லாம் கொஞ்சம் மூவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் காலையில் லேட்டாக எழுந்திரிச்சிட்டு டீ டைம்லாம் முடிஞ்சிருச்சு. விசில் வாஷிங் வந்து கொஞ்சம் இருந்தது. ஸோ சிங்கில் இருக்க பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா nonveg குக் பண்ணுறோம் அப்படிங்கும்போது மார்னிங்கே நான் வந்து விசில் வாஷிங் வந்து சுஜியும் நானும் முடிச்சிட்டோம். இன்றைக்கி cooking என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் ½ கேஜி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க குழம்புக்காக. ஏன்னா மட்டன் பிரியாணி போன வீக்கில் தான் பண்ணோம். அதனால் மட்டன் குழம்பு, chickenbiriyani, ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கு. குவான்டிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா chicken ½ KG, mutton ½ KG, fish 1 KG. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் ப்ரிப்ரேஷனாக பண்ணி வச்சுட்டேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, இஞ்சி இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. ஸோ அப்போ தான் வந்து குக்கிங்க்கு வந்து நமக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து chickenbiriyani வந்து ஓப்பன் பாட்டில் தான் செய்ய போகிறோம். muttonkulambu ஒரு பேனில் செய்ய போகிறோம். ஏன்னா மட்டன் வேகிறதுக்கு லேட்டாகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு பேனில் வந்து muttonkulambu செஞ்சுக்கலாம். சுஜி வந்து மார்னிங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே போன vlogல நான் காமிச்சிருப்பேன் டீட்டெயிலாக. ஸோ அதனால் இந்த தடவை நான் வந்து டீட்டெயிலாக காமிக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புக்கு ஒரு பேனில் சோம்பு, பட்டை, லவங்கம், இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். மிளகு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை 2 கைப்பிடி வந்து 2 கொத்து வந்து நான் சேர்த்துருக்கேன். இதில் ஆயில் கொஞ்சம் விட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு பேஸ்ட் ஆக்கிக்கலாம். மட்டன் குழம்புக்கு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். muttonkulambu ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி muttonkulambu இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பேனில் வந்து கடலெண்ணெய் வந்து ஒரு 5-6 ஸ்பூன் வந்து நான் விட்டுருக்கேன். ஸோ நல்லா சூடாகட்டும். இதில் வந்து ஹோல் கரம் மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கேன் chickenbiriyani செய்யறதுக்காக. ஸோ ஓப்பன் பாட்டில் குக் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து பிரிஞ்சி இலை, நட்சத்திர சோம்பு, பட்டை இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துருக்கேன்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் வந்து பிரித்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா தாளித்து விட்டுக்கலாம். ஸோ எப்போவுமே பிரியாணி பண்ணும்போது வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம சுருள சுருள நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நான் மட்டன் குழம்புக்கு ரெடி பண்ண சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். அது வந்து ஒரு பேஸ்ட் ஆக்கிட்டு நம்ம வந்து மட்டன் குழம்பு தாளிச்சிடலாம். ஸோ எல்லாமே இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபி தான். வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து நல்லா மசிஞ்சு வரும். ஸோ இதெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு, மிளகாத்தூள் இந்த மாதிரி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். புதினா வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா அலசிட்டு நான் வந்து அதை வந்து சேர்த்துக்கிறேன். புதினா சேர்க்கும்போது ஃப்ளேவர் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். புதினா சேர்த்துட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மட்டன் அதே பேன்லேயே ஆயில் போட்டு மட்டன் வாஷ் பண்ணி எடுத்து போட்டு உப்பு, மஞ்சள், மிளகாய் பொடி இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி பரட்டி விட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மட்டனை நல்லா வதக்கி விட்டு நீங்கள் வந்து ரெசிபி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எடுத்ததுமே நீங்கள் வந்து எல்லா மசாலாவும் சேர்க்க வேண்டாம். இதுலேயும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த பக்கம் மட்டன் குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் சாதத்துக்கும் நான் வந்து அடுப்பில் ஏற்றி வச்சுட்டேன். ஸோ இது மட்டும் இன்றைக்கி cooking. ஃபிஷ் ஃப்ரையும் கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே கம்மி குவான்டிட்டியாக எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி குக் பண்ணிகிட்ருக்கேன் சண்டேவில். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சண்டேசமையல் பண்ணிவிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்லாம் நம்ம இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் இந்த ப்ரிப்ரேஷன். ஸோ சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணதெல்லாம் பேஸ்ட் ஆக்கி இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். மட்டனில் நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேஸ்ட்லேயே வந்து மட்டன் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்துட்டுருக்கு. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மசிய மசிய வெந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா பெரட்டி விடணும். அப்பப்போ பெரட்டி விட்டுகிட்டே இருக்கணும். ஓப்பன் பாட்டில் செய்யும்போது நம்ம வந்து கரெக்டாக குக்கரில் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு லெவலுக்கு மேலே பெரட்ட முடியாது. ஓப்பன் பாட்டில் வந்து பெரட்டி தான் நம்ம வந்து செய்யணும். சிக்கன் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து இந்த தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து இனிமேல் ஆட் பண்ணணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தது அந்த டேஸ்ட் வந்து சிக்கனில் ஏறுற மாதிரி பெரட்டி விட்டுக்கணும். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி ஆட் பண்ணிவிட்டு சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம்.
சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் நமக்கு வந்து சுண்டி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ ஓப்பன் பாட்டில் நம்ம குக் பண்ணுறோம் அப்படின்னாவே பார்த்து பதமாக நம்ம வந்து குக் பண்ணிக்கணும். வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். சிக்கனோடு சேர்த்து நம்ம வந்து நல்லா பெரட்டி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா புதினா கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டு நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி நம்ம வந்து பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸி ரெசிபி தான். இப்போ இந்த muttonkulambu பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. இதில் வந்து மல்லிப்பொடி 2 டீஸ்பூன், கறி மசால் தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 1/2 kg muttonkulambu அப்படிங்கிறதுனால போதும், இதுவே போதுமான அளவு. ஸோ நல்லா பெரட்டி விட்டு அந்த பொடி வகைங்கள்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் வந்து பேனில் மூடி போட்டு விசில் போட போகிறேன். இது ஒரு 5 விசில் விட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் muttonkulambu வந்து ரெடி ஆகிட்ருக்கும். சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் சாதத்துக்கு ஒலை வச்சோம், அதுவும் வந்து தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ சாதத்துக்கும் வந்து அரிசி சேர்த்துட்டு chickenbiriyani நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மூன் 5 பிரியாணி மசாலா தான் வந்து நான் வந்து பிரியாணி மசாலா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மூன் 5 பிரியாணி மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போது ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள் சிக்கனில். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சாதத்துக்கு தேவையானது அரிசியும் நான் வந்து தனித்தனியாக எப்போவுமே மார்னிங் எழுந்திரிச்சதுமே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து தேவையான ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து cooking பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போவுமே குக் பண்ணும்போது ப்ரீ ப்ரிப்ரேஷனாக எல்லாமே செஞ்சு வச்சுருங்க. nonveg செய்யும்போது அதே போல் நீங்கள் வந்து சிங்கில் பாத்திரம் இல்லாமல் நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம சிங்க்கும் வந்து நம்ம சுத்தமாக இருக்கும். குக் பண்ண குக் பண்ண நாங்கள் யூஸ் பண்ண பாத்திரமும் வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ இது வந்து அளவான தண்ணி, நான் வந்து 1.5 டம்ளர் அரிசி மட்டும் ஊற வச்சுருந்தேன் பிரியாணிக்கு. ஸோ இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ லிட்டு போட்டு மூடிடலாம். ஃபிஷ் வந்து நம்ம பார்த்திங்கன்னா மீன் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு பக்கம் muttonkulambu ரெடி ஆகிட்டுருக்கு, பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு, ரைஸு ஒயிட் ரைஸும் ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபிஷ்க்கு தேவையானது எல்லாமே இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஃபிஷ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மீன் மசாலா வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் ஒரு 2 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து 2 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருக்கோம், இதுவே போதுமான அளவு. ஸோ கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா பேஸ்ட் ஆக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு ஃபிஷ் எல்லாமே இதில் வந்து நல்லா பரட்டி எடுத்து வச்சுருவோம். ஸோ இதெல்லாம் நல்லா ஒரு பக்கம் ஊறிட்டு இருந்தது அப்படின்னா லாஸ்ட்டாக நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் டைமு. சாதம் ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு. ஸோ சாதம் வந்து வெந்து வந்ததுனால அது ஒரு பக்கம் வடித்து எடுத்துடலாம். ஸோ வீட்டில் எப்போவுமே வடித்த சாதம் தான் யூஸ் பண்ணுவோம். பிரியாணி வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு லிட்டு வச்சு மூடிடலாம். லிட்டு வச்சு மூடி வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். தண்ணி இப்போ பாதி குவான்டிட்டி பாருங்கள் குறைஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம வந்து லிட்டு வச்சு மூடிடலாம். ஸோ ஈஸியாக இந்த மாதிரி ஓப்பன் பாட்டில் நீங்கள் வந்து பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். 1/2 kg chicken பிரியாணிக்கு என்னென்ன அளவோ நான் வந்து உங்களுக்கு இதில் நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஃபிஷ் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. மீதி இருந்த வெசில்ஸ் எல்லாமே யூஸ் பண்ண வெசில்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். சிங்கில் ஒரு பாத்திரம் கூட இல்லை. ஸோ இந்த மாதிரி nonveg செய்யும்போது நீங்கள் வந்து வெசில் வாஷிங் எல்லாம் ஏற்கனவே பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வெசிலில் எல்லாமே இந்த பேட் ஸ்மெல் எல்லாமே வராமல் மெயின்டைன் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 4-5 பீஸு நல்லா மிக்சியில் ஓட்டி விட்டு தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துட்டேன். நல்லா மட்டன் வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் பூவிலே பார்த்திங்கன்னா நல்லா மசிய ஒரு ஓட்டு ஓட்டி விட்டுட்டு தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டு நம்ம muttonkulambu ரெடி பண்ணிக்கலாம். muttonkulambu இப்போ கொதிச்சு வந்ததுன்னா ரெடி ஆகிடுச்சு. மட்டன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுறலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி எந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பிரியாணியில் பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் ரெடி ஆகிடுச்சு. ரைஸும் பதமாக வெந்து வந்துருச்சு. பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பக்கம் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அடிப்பக்கம் இருக்க பிரியாணி எல்லாமே வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நம்ம வந்து பிரியாணி வந்து குக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செராமிக் கோட்டிங் பாட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரைப்ளே பாட்டில் செஞ்சிங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் நம்ம வந்து குக் பண்ணி எடுக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ பிரியாணி நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம வந்து லிட்டு வச்சு மூடிடலாம். ஸோ இப்போ சின்ன அரிசி அளவுக்கு இருந்தது. ஸோ அதனால் லிட்டு வச்சு மூடிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வெந்து வந்துடும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. muttonkulambu நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு, ஒயிட் ரைஸும் ரெடி ஆகிடுச்சு, mutton குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சது. தேவைன்னா நம்ம வந்து ரசம் வச்சுக்கலாம்.
ஸோ இன்றைக்கி cooking வந்து சிம்பிளாக நான் வந்து nonveg செஞ்சு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம சேனலை, சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. muttonkulambu இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றி நான் வந்து கொத்தமல்லி இலை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சுஜிக்கு வந்து நல்லா பசி எடுத்துக்கிச்சு. சுஜி வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. சுஜிக்கு வந்து ஃபிஷ்ஷு பிடிக்கவே பிடிக்காது. நாங்கள் வந்து ஃபிஷ் சாப்பிடுவோம். அதனால் வந்து சுஜி வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ cooking வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா chickenbiriyani, white rice, muttonkulambu, raita, fish fry இதெல்லாம் தான் இன்றைக்கி நாங்கள் குக் பண்ணது. சண்டே சமையலில் nonveg combo இது மட்டும்தான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி cooking பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்து வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் பெரிய பெரிய thanks. Previous வீடியோஸில் எல்லாமே நிறைய வீடியோஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். க்ளீனிங், ஆர்கனைசேஷன் எல்லாமே வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.